ஒரு சிவாஜி சார் படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு போதும். அவர் சிவாஜியோட பரம ரசிகன், வெறி பிடித்த ரசிகர். சரி, என்ன எவ்வளவு கொடுப்பீங்க? இருக்க அவரை நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுறப்ப அவர் நான் செலவு பண்ணதை விட கொஞ்சம் பணம் அதிகமா தரேன்னு சொன்னார். ஆனா அவருடைய முகத்தை பார்த்தா, அவருடைய வெறிய பார்த்தா, அந்த ஒரு பணம் தனக்கு கிடைச்சா என்னமோ அது வாழ்க்கையில சாதனை நினைச்சாரு. எனக்கு எப்பவுமே பேராசை கிடையாது. அதனால அந்த படத்தை அவர் கேட்ட விலைக்கே நான் கொடுத்துட்டேன். அதை வாங்கினவர் சித்ராலட்சுமி இருக்கார், அவருக்கு தெரியும். நிறைய பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அது 100 நாள் மீண்டும் ஓடியது. அந்த படம் அப்படி ஓடிய பின்னால் அந்த படம் 5 வருஷம் முடிஞ்சு போச்சு அவர் கொடுத்து. இந்த நேரத்துல ஒருத்தர் வர்றார், என் நண்பரை கூட்டிட்டு வர்றார். அவர் வர்றார். அவரை பார்த்த உடனே எழுந்து நின்றுட்டாங்க. ஏன்னா சேம்பர்ல பார்த்தாக்க எழுந்து நிற்பேன். அதனால இவர் வந்தோடனே எங்க ஆபீஸ்ல நான் எழுந்து நின்றுட்டேன். அவரை உட்கார வச்சுட்டு நான் உட்கார்ந்தேன். என்னன்னு கேட்டேன், எனக்கு இந்த வசந்த மாளிகை வேணும். ஒன்றும் புரியல. ஆனா வசந்த மாளிகை ரைட் எங்கிட்ட தான் இருக்கு. நான் தான் இப்ப அதை வச்சிருக்கேன் உரிமையாளர். அப்ப யோசனை பண்ணேன், இந்த வயசுல இவ்வளவு மரியாதையானவர், இவ்வளவு இதுவானவர் ஏன் ஆபீஸுக்கு வந்து கேட்கிறாரு. நாளைய விட இவருக்கு கொடுக்கலாம் போல தோணுச்சு. அடுத்த இஷ்யூ அப்புறம் எனக்கு தோணுச்சு. அதனால அவருக்கு நான் கொடுத்தேன். அதனால்தான் இந்த மேடையில நீங்க எல்லாம் இருக்கீங்க, நான் இருக்கேன். அது வந்து மிஸ்டர் தம்பித்துரை சார். உங்களுக்கு இந்த படத்தை வாங்கி சொன்னது யார் தெரியுமா? எங்க அழகா இருந்த நீங்க நினைச்சாருங்க, இந்த அவர்தான் ராமு. உண்மையா இப்ப நீங்க பாத்தீங்களே, பழைய வசந்த மாளிகை சித்ராலட்சுமணனுக்கு எனக்கு தெரியும் எப்படின்னு 35 mmல. இப்ப நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா? கைதட்டு எல்லாரும் தயவு செய்து. இந்த கைதட்டு இந்த படத்துக்கு நான் சொந்த காரணம் காரணம் தம்பி அவர்கள் நாளைக்கு இந்த படத்தை வச்சு நல்லா ஓட்டி நல்லா சம்பாதிக்க போறதுக்கும் அடித்தளம் அந்த அத்திவாரம் அவர்தான். இதெல்லாத்தையும் நம்ம சொல்லணும். அடுத்ததா அந்த மூவி மோகல், அவருக்கு ஒரு குணம் இருக்கு. கதையை கேட்பாரு. கதையை கேட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் டைம் அவ்வளவுதான், இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாரு. அந்த 5 நிமிஷம் முடிஞ்சோடனே நீ சொன்ன கதையை நான் சொல்லட்டுமான்னு சொல்லுங்க.
அச்சு பழக்காம ஒரு வார்த்தை கூட தவறாம ஒரு சீன் கூட தவறாம அப்படியே சொல்லிட்டு வருவார். எனக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆனா இந்த கதையை நானா சொன்னேன், அந்த அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும். எதுக்காக இதை சொல்றேன் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ப்ரொடியூசர்ங்கிறவன் எப்படி இருக்கணும்னா, இவர் செட்டியாரை பார்த்து கத்துக்கிட்டாரு, ஏவிஎம் செட்டியாரை பார்த்து. இவரை பார்த்து நான் கத்துக்கிட்டேன், பல பேர் கத்துக்கிட்டாங்க. எதுக்காக சொல்றேன்னா, அந்த நாயுடு சார் அந்த கதையை கேட்ட உடனே இதுக்கு யார் யார் பொருத்தம், யார் யாரை புக் பண்ணணும், எவ்வளவு பணம் செலவாகும், அந்த பணத்தை இது எனக்கு லாபம்னு நினைக்காம இது எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்து தனியா வச்சிருவாரு. சத்தியமா அவர் இதை செய்யறாரு. 41 படம் பண்ணினதுனால அவரோட பல காலம் டிராவல் பண்ணதுனால சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, கதை செலக்ட் பண்ண ஒரு 5 நிமிஷத்துல அவர் தட்டிட்டு சொல்றாரு. இது மட்டும் இல்ல, எடிட்டிங்ல வந்து உட்கார்ந்தா இது சரியா இல்லை, இதை மாத்தலாம், அதை மாத்தலாம், இதை மாத்தலாம்னு சொல்லுவார். இதுல ஒரு தகராறு நடந்து போச்சு எங்களுக்கு. தனிக்கா ராஜா நான் எடுத்துட்டு வந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் எடிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். இவர் திரும்பி வந்து எடிட்டரை கூப்பிட்டு மாத்தாண்டு, அவர் தான் எடிட்டர் தெலுங்கு, அவர் உட்கார்ந்து எடிட் பண்றதை நான் எடிட் பண்ணதை தலைகீழா மாத்தி வேற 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 எடிட் பண்ணி வச்சுட்டு அவர் போயிட்டார். நான் அடுத்த நாள் காலையில வரேன், வந்து எடிட்டர் போங்க, நான் அந்த ரீல் இன்னொரு தடவை பார்க்கணும். எல்லாம் தலைகீழா இருக்கு. எனக்கு கோபம் வந்துருச்சு. இது யார் மாத்துறது, என்ன கேட்காம ஏன் மாத்துறீங்க அப்படின்னு. நாங்க மாத்தல. அப்ப யார் மாத்துனது? நேற்று சாயந்தரம் நாயுடு சார் வந்தாரு, அவர் தான் மாத்தினார். அப்படியா, சரி. வெளியே வந்தவன் தான் கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அடுத்த நாள் நான் அவர்கிட்ட போகல. அவர் தேடி என்ன ஆள அனுப்பி கூப்பிட்டாரு, போகல. திரும்பி அவர் வந்தார், இறங்கி வா அப்படின்னு. நான் வீட்டுல இருந்து இறங்கி வந்தேன். ஏறு வா, என்ன இப்ப நான் வந்து மாத்தணும்னு பிடிக்கல, அவ்வளவுதானே? ஆமா, ஓகே, இனிமே நான் எடிட்டிங் ரூமுக்குள்ள வர மாட்டேன், நீ எடிட் பண்ணிக்கோ. எடிட்டிங் முழுசா தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர், அதுக்காக இதை சொல்றேன். எடிட்டிங் தெரியும், கதை தெரியும், எவ்வளவு செலவாகுமோ அதை தூக்கி வைக்க தெரியும். இதெல்லாத்தையும் விட ஒரு ஸ்டூடியோவை உருவாக்க தெரியும். நான் 17 வயசுலயே 18 வயசுலயே ஏவிஎம் நுழைஞ்சு அந்த புளோரையெல்லாம் சுத்தி பார்க்க தனியா நின்று பார்க்கிறேன். ஒரு தனி மனுஷனால இதை செய்ய முடியுமா? ஏவிஎம் அதை விட பெருசா ஹைதராபாத்ல இன்னைக்கு 2 ஸ்டூடியோ கட்டி வச்சிருக்காரு. அது ராமாநாயுடு சாரோட ஸ்டூடியோ. ஒரு ஸ்டூடியோவை கட்ட தெரியும், கதையை செலக்ட் பண்ண தெரியும், எடிட் பண்ண தெரியும், இதுக்கு யார் யார் சூட்டபிளான நடிகர்கள் என்று சொல்ல தெரியும், இதுக்கு என்ன இசை வேண்டும் என்பது தெரியும், பாடல் வரிகளை ஓகே பண்ண தெரியும், வசனங்களை ஓகே பண்ண தெரியும்.
இது எல்லாத்துக்கும் மேல எப்படி ரிலீஸ் பண்ணணும், எவ்வளவு பப்ளிசிட்டி பண்ணணும், நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை பல பேருக்கு தெரியாது, சித்ரா லட்சுமணன் தெரியும்னு நினைக்கிறேன். முதல் முதல் வசந்த மாளிகைக்கு எல்லா பெட்ரோல் பங்குகளையும், தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பெட்ரோல் பங்குகளையும் ரெண்டு ரெண்டு வசந்த மாளிகை பேனர் வைக்கப்பட்டது. பப்ளிசிட்டி எப்படி பண்ணணும், கிராண்டா பண்ணுவார். ஆக எல்லா தொழிலையும் தெரிந்து அதற்கேற்ற தொழிலாளர்களை வைத்து படத்தை எடுப்பவன் தான் உண்மையான முதலாளி, உண்மையான ப்ரொடியூசர். அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் எடுத்த படம் தான் இது. ஆகவே ப்ரொடக்ஷனை எப்படி செய்ய வேண்டும் என்று இன்று தெரியாத ப்ரொடியூசர் நிறைய பேர் இருக்கிறார்கள். கார்பரேட் கம்பெனிஸ் என்று வராங்க, காசு இருக்கலாம், ஆனால் இது காசுக்காக ஓடுகிற தொழில் மட்டுமல்ல. திரையுலகம் என்பது பேஷன், பேஷன், பேஷன் இருக்கணும். அந்த டைரக்டர் சொன்னாரே, ஒவ்வொரு வரியும் படத்தை அவரே சொல்லிட்டு வர்றாரு. எப்ப பார்த்திருப்பார் அவரு, அவர் சொல்லிட்டு வர்றார். மனோஜ்குமார் சிவாஜி சாரோட குணத்தை பத்தி சொல்றாரு. அவ்வளவு பெரிய நடிகர் என்ன சொல்றாரு, 26 வயது பையன் கிட்ட, நீ தான் டைரக்டர், உனக்கு தான் தெரியணும், நீ சொல்லு அவங்க அப்படிங்கிறார். இவங்க எல்லாரோடையும் டிராவல் பண்ண பாக்கியசாலியானவன் நான். ஆகவே சொல்லுகிறேன், இந்த படம் இந்த தடவையும் வெற்றி அடையும். இதை வாங்கிய தம்பித்துரை அவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள். மீண்டும் அவர் என்னிடம் இந்த படத்தை மீண்டும் ஒரு பெரிய கொடுங்க என்று கேட்கிற நிலைமை நிச்சயமாக வரும். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.
எங்க ஊரு சுபா தேட்டர்ல டென்ட் கொட்டையில மணலை குவிச்சு உட்காந்து அதுல 25 பைசா டிக்கெட்ல படம் பார்த்துட்டு என்ன பிரமிப்பா இருந்ததோ அதே பிரமிப்பு இன்றும் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி அதே பிரமிப்போட படக்கார குணானந்த் சார் உட்கார்ந்துருந்தார். ஒவ்வொரு காட்சியும் இது எப்படி சார், எப்படி சார், என்னை அந்த 50 வருடமும் அந்த பிரமிப்போட இன்னும் இந்த படம் பார்க்க போறதுன்னா அது காரணம் அதனுடைய தயாரிப்பாளர் ராமாநாயுடு சார் அழகா பண்ணி இப்படி விஷயத்த பண்ணியிருக்காரு. அதை எடிட்டர் வந்து ஃபிலிம் ஃபார்மேட்ல இருந்து டிஜிட்டல் ஃபார்மேட்ல பண்ணி இவ்வளவு கலெக்ட் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். இவ்வளவு அற்புதமான விஷயத்த உண்மையிலேயே ஒரு டெக்னீஷியன் சிறப்பா பண்ணி இன்னைக்கும் அந்த மெருகு குறையாம அழகா பண்ணி கொடுத்துருக்காரு. அதை விட இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், நான் டென்ட் கொட்டையில உட்காந்து மண் குளிச்ச அந்த மாபெரும் கலைஞர் நடிகர் அவர்களை எனக்கு இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதல் படமே எனக்கு இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அப்ப திரும்ப திரும்ப இந்த படத்தை பார்த்து ஒரு குறைஞ்சது 25 முறை பார்த்திருப்பேன். அதை இயக்க போறேன்னு சொன்னா எனக்குள்ள ஒரு சின்ன பயம். மிகப்பெரிய கலைஞர் அவரை டென்ட் கோட்டையில் உட்கார்ந்து பார்த்த நானு இயக்க போறேன். என்னுடைய வயசு அப்ப 26.
என்னன்னு அப்படி பிரமிப்புல உட்காந்து இந்த படத்தை மட்டும் இல்ல, அவருடைய படங்கள் எல்லாத்தையும் குறைந்தது நான் ஒவ்வொரு படமும் 5 தடவை 6 தடவை பார்த்திருப்பேன். டெய்லி ஒரு மாசம் அவருடைய படங்களை பார்த்து அவருடைய அங்க அசைவுகள், சின்ன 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 அங்க அசைவுகள், கண்ணில் திரும்பி பார்க்கிற அசைவுகள்லாம் பார்த்துட்டு இவருக்கு என்ன சீன் பண்றது என்ன பண்றதுன்னு நினைச்சு நினைச்சு அதை பார்த்து அதுல இருந்து கத்துக்கிட்டு நான் உருவாக்குனதான் மண்ணுக்குள் வைரம். அப்படி இருந்த அந்த படத்தை முதல் நாள் ஷூட்டிங் கோபிச்செட்டிப்பாளையத்துல ஷூட்டிங் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். காலையில ட்ரெயின்ல கிளம்பி நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல வந்துட்டு இருக்காரு. அப்ப ரிசீவ் பண்றதுக்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு கோவை தம்பி சார் அவர்களும் நானும் ஸ்டேஷன்ல, ஈரோடு ஸ்டேஷன்ல போய் ரிசீவ் பண்றதுக்கு போறோம். அங்க வெளியில ஒரு 3000 பேர் வெளியே நின்று கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. ட்ரெயின் வரல. அதுக்கு முன்னால அண்ணன் சிவாஜி கணேசன் வாழ்க வாழ்கன்றாங்க. அதுக்கு அப்ப ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் காலம் சென்ற மத்திய அமைச்சராக இருந்து இப்ப காலமானார் இளங்கோவன், அவர் தான் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து 3000 பேருக்கு மேல கூடி நின்று கோஷம் போட்டுருக்காங்க. நாங்க வந்து நின்று அவர் ரிசீவ் பண்ணுறோம், நாங்க ரிசீவ் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் போது அப்படி எனக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு பயம், இப்பேற்பட்ட மிகப்பெரிய கலைஞரை நம்ம எப்படி ஏற்க போறோம்னு உள்ளுக்குள்ள வர ஆனா வெளியே காட்டிக்கல. நாளைக்கெல்லாம் இத்தனை பேர் அவ்வளவு தமிழக மக்களுடைய மனதில் ஒன்று போயிருக்கக்கூடிய அந்த கலைஞரை இயக்கிறோம் என்ற ஒரு பயத்தோடு இருந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அவரை பார்த்த படங்களை வச்சு அப்படியே யோசனை பண்ணிட்டு போறோம். கோபிச்செட்டிப்பாளையம் போய் சேர்றதுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு. அவர் 5:30 மணி 6 மணி 3 மணிக்கு ட்ரெயின் விட்டு இறங்கிட்டாரு. நான் சொன்னேன் இறங்குமே நானும் கோவை தம்பி சார் போயிட்டு, ஆனால் நீங்கள் 3 மணிக்கு ட்ரெயின் வந்து எத்தனை மணிக்கு நம்ம பசங்களாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அதனால நான் 2:30 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆயிட்டேன். ஏன்னா ரசிகர்கள் வந்து தன்னை ரிசீவ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தன்னை பார்க்கணுன்றதுக்கு அந்த ஒரு சின்சியாரிட்டி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆயிட்டேன். சரிண்ணா இப்போ வந்தீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு எப்போ வர்றீங்களா, எந்த டைமுக்கு வருவீங்க கொஞ்சம் சொல்லுங்க. இந்த படத்துக்கு நீ டைரக்டர், உனக்கு நான் இந்த படத்துக்கு கதையை கேட்டுட்டேன், சம்பளம் பேசாங்க, சம்பளம் கொடுத்துட்டாங்க. இந்த முகத்தை எந்த நேரத்துல எந்த லைட்ல, மார்னிங் லைட்டா, எக்ஸ்டீரியரா, இன்டீரியரா, எந்த சீன் எடுக்க போறேன்னு உனக்கு தான் தெரியும். எத்தனை மணிக்கு வரணும் எனக்கு டைம் சொல்றது, எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு நீங்க என்ன கேட்காத அப்படின்னு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தார். 26 வயசு பையன் அவர்கிட்ட கேட்கும்போது எப்ப வருவீங்கன்னு நீ கேட்காத, இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னாரு. அந்த மிகப்பெரிய கலைஞனோட நான் டிராவல் பண்ணது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். இன்னைக்கும் அது அவர் 50 வருஷத்துக்கு அப்புறம் கூட அந்த படத்தை பார்த்து நம்ம ரசிச்சுட்டு இருக்கோம்னா அவருடைய சின்சியாரிட்டி, அவர் தொழில் மேல இருந்த பக்தி, அந்த தொழில் மேல இருந்த பக்தி தான் இப்பயும் கூட என்ன டிராவல் பண்ணி இந்த வரைக்கும் கொண்டு போயிருக்கு. உண்மையிலேயே தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இருக்க ஆர்டிஸ்ட், இன்னைக்கு இருக்க பிஆர்ஓக்கள் எல்லாரையும் நான் தப்பா நினைக்க வேண்டாம். அவருடைய சின்சியாரிட்டியில ஒரு 5% இருந்தா போதும். கதை கேட்கறதுலயா சரி, டைமுக்கு வர்றதுலையா சரி. கேட்டேன், சொல்றாரு எத்தனை மணிக்கு வரணும்னு. 6 to 7:30 வருமானே 7:30க்கு வரீங்களா? 7:35க்கு கரெக்டா மேக்கப்போட வந்து நான் ரெடி ராஜா அப்படின்றாரு. அப்படிப்பட்ட சின்சியாரிட்டியார நம்ம நடிகர்கள் இந்த இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்திருந்தா கூட தயவு செய்து அவருடைய கொள்கையை, அவருடைய சின்சியாரிட்டியை ஃபாலோ பண்ணா தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.